ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் கல்யாண வீட்டில் சாப்பிட்ற சேப்பக்கிழங்கு வறுவல் எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சேப்பக்கிழங்கு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம் வேக வைக்கிறதுக்கு. நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு விசில் விட்டுடலாம். ரொம்ப விசில் விட்டுறாதீங்க, குழஞ்சி போயிடும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு அந்த வறுவலே கிடைக்காது. அதனால் ஒரே ஒரு விசில் மட்டும் விட்டுக்கோங்க. இப்போ ஒரு விசில் வந்துருச்சு. இப்போ நம்ம சேப்பக்கிழங்கை வந்து வடிகட்டி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதை நம்ம நல்லா ஆறினோடனே இதோட தோல் நீக்கி எடுத்து வச்சிடலாம். இது தோலெல்லாம் நீக்கியாச்சு. இப்போ நம்ம இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்ட் ஷேப்புக்கு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு அந்த கல்யாண வீட்டில் சாப்பிட்ற அந்த ஒரு ஃபீல் கொடுக்கும். இப்போ நம்ம இதுக்கு மேரினேட் பண்ணுறதுக்கு மசாலாலாம் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு மஞ்சள் தூள், மிளகாத்தூள், காஷ்மீரி சில்லி ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க, நல்ல ஒரு கலர் கொடுக்கும். சிக்கன் மசாலா ஒரு ஸ்பூன், மல்லி மசாலா ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது கூடவே தேவையான அளவு உப்பு, மிளகுத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க, அதுவே போதும். அது கூடவே கடலை மாவு ஒரு ஸ்பூன், அரிசி மாவு ஒரு ஸ்பூன், கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு ஸ்பூன், ரெண்டு ஸ்பூன் சூடான எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து அந்த மசாலா வந்து நல்லா கோட் ஆகும். இது நல்லா மேரினேட் பண்ணியாச்சு. ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ எண்ணெய் நல்லா ஹீட் ஆனோடனே நம்ம வந்து மேரினேட் பண்ணி வச்சுருந்த சேப்பக்கிழங்கை சேர்த்து எண்ணெயில் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு சைடு வெந்தோடனே இன்னொரு சைடு அப்படியே திருப்பி விட்டுருங்க.
இந்த எண்ணெயோட சலசலப்பு நல்லா நின்னோடனே நல்லா மொறு மொறுன்னு ஆனோடனே எடுத்துடலாம். அப்படிதான் நம்மளோட சூப்பரான ரொம்ப டேஸ்டியான சேப்பக்கிழங்கு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. அப்படியே கல்யாண வீட்டில் சாப்பிட்ற அந்த டேஸ்ட்டு கொடுக்கும். கண்டிப்பாக இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அட்டகாசமாக இருக்கும். எல்லா ரைஸ் கூடயும் சூப்பராக இருக்கும். தயிர் சாதத்துக்கெலாம் வேறு லெவலாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். Bye bye.